கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பத்து. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். Though the mountains be shaken and the hills be removed, yet my unfailing love for you will not be shaken, nor my covenant of peace be removed, says the Lord who has compassion on you. மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம் பெயரினும் உன் மீது நான் கொண்ட பேரன்போ நிலை சாயாது, என் சமாதான உடன்படிக்கையோ அசைவுறாது என்கிறார் உனக்கு இரக்கம் காட்டும் ஆண்டவர். ஆமென். ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் முழுவதும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் அளித்த மீட்பும் ஆறுதலும் பற்றியது. சிறைப்பிடிப்பு, வேதனை, அவமானம் ஆகியவற்றிற்கு பிறகு தேவன் தமது ஜனங்களை மீண்டும் சேர்த்து அவர்களுடன் உடன்படிக்கையை புதுப்பிப்பதாக வாக்குத்தத்தம் செய்கிறார். அதே வாக்குத்தத்தத்தை இன்று நமக்கும் தருகிறார். இது குறித்து சற்று நேரம் தியானிப்போம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும். மலைகளும் பர்வதங்களும் மிக உறுதியானவை, அசைக்க முடியாதவை என்று மனிதன் நினைப்பவை. ஆனால் தேவன் சொல்கிறார், அவை கூட விலகலாம், நிலை பெயரலாம் என்று. இதன் அர்த்தம், உலகத்தில் எவ்வளவு பெரிய மாற்றங்கள் வந்தாலும், வாழ்க்கை முழுவதும் தலைகீழாக மாறினாலும், நம்முடைய நம்பிக்கைகள் சிதைந்தாலும், அதைவிட ஒரு விஷயம் உறுதியாக இருக்கும் என்று தேவன் கூறுகிறார். அதுதான் அவரது மகா கிருபை. என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். கிருபை, கிரேஸ் என்பது தேவனுடைய நிலைத்த அன்பு, நிபந்தனை இல்லாத இரக்கம். மனிதன் தவறினாலும், சூழ்நிலை மாறினாலும், தண்டனை காலம் வந்திருந்தாலும் தேவனுடைய கிருபை விலகாது. அது தற்காலிகம் அல்ல, நிரந்தரம்.
கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது என்று சங்கீதக்காரன் உறுதிப்பட கூறுவதை சங்கீதம் நூற்றி மூன்று பதி பதினேழில் வாசிக்கிறோம். தேவனுடைய கிருபை ஒரு காலத்திற்கானது அல்ல, தலைமுறைகளை கடந்து செல்லும் நிரந்தர அன்பு. இதை விசுவாசிக்கிறீங்களா? அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்து கொள்ளுகிறேன் என்று கர்த்தர் கூறுவதை எரேமியா முப்பத்தி ஒன்று மூன்றில் வாசிக்கிறோம். தேவனுடைய அன்பு ஆரம்பமும் முடிவும் இல்லாதது. அதனால்தான் அவரது கிருபை நம்மை விட்டு விலகுவதே இல்லை. என் சமாதானத்தின் உடன்படிக்கை என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். சமாதானம், ஷலோம், வெறும் பிரச்சனை இல்லாமை அல்ல, முழுமை, பாதுகாப்பு, நலன், ஆசீர்வாதம். உடன்படிக்கை என்பது தேவன் தாமே தொடங்கி வைத்த வாக்குறுதி. மனிதன் நிலை மாறினாலும் தேவன் மாறாத உடன்படிக்கை. தேவன் சொன்ன வாக்குறுதி ஒருபோதும் முறியாது. சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை யோவான் பதினான்கு இருபத்தி ஏழில் வாசிக்கிறோம். உலகம் தரும் சமாதானம் சூழ்நிலை சார்ந்தது. கிறிஸ்து தரும் சமாதானம் உடன்படிக்கையின் அடிப்படையில் நிலைத்தது. உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். தேவன் தூரத்தில் நிற்கும் நீதிபதி அல்ல, உங்களின் வேதனையை உணரும் தந்தை. மனதுருகுகிறவர் என்ற வார்த்தை ஆழ்ந்த இரக்கம், தாயின் கருணை போன்ற அன்பு என்பதை குறிக்கிறது. இந்த வாக்குறுதி கருணையிலிருந்து வருகிறது. இன்றைய தியான வசனத்தின் மையச் செய்தி: உலகம் மாறலாம், மனிதர்கள் விலகலாம், சூழ்நிலைகள் அசைக்கலாம், ஆனால் தேவனுடைய கிருபை மாறாது. தேவனுடைய சமாதான உடன்படிக்கை குலையாது. தேவனுடைய இரக்கம் குறையாது. இதையும் விசுவாசிக்கிறீங்களா? மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம்: அசையாத கிருபை, குலையாத சமாதானம்.
மனித வாழ்க்கை நிச்சயமற்றது. இன்று உறுதி என்று நினைப்பவை நாளை மாறலாம். ஆனால் தேவன் சொல்கிறார், என் கிருபை விலகாது என்று. அசையக்கூடிய உலகம், அதாவது பொருளாதாரம், உறவுகள், உடல் நலம், மனித ஆதாரங்கள் அனைத்தும் ஒரு நாள் அசையலாம். ஆனால் அசையாத தேவனின் கிருபை விலகாது. தேவனுடைய அன்பு சூழ்நிலை சார்ந்தது அல்ல, நமது தகுதியால் அல்ல, அவரது இயல்பினால். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? குலையாத உடன்படிக்கை சமாதானத்தின் உடன்படிக்கை, சிலுவையில் உறுதிப்படுத்தப்பட்ட உடன்படிக்கை, இரத்தத்தால் உறுதி செய்யப்பட்ட உடன்படிக்கை. பயத்திற்குள் சமாதானம், போராட்டத்திற்குள் ஓய்வு. இரக்கமுள்ள கர்த்தர் மனதுருகுகிறவர். நம்முடைய கண்ணீரை காண்கிறார், நம்முடைய பாரத்தை சுமக்கிறார், நம்மை கைவிடாத தந்தை அவர். சுருக்கமாக சொல்வதானால், உலகம் மாறலாம், ஆனால் தேவன் மாறாதவர். அவரது கிருபை நிலைத்தது, அவரது சமாதானம் குலையாது. இதையும் விசுவாசிக்கிறீங்களா? Today's verse reminds us that even if the strongest and most stable things in life fail, God's grace will never depart from His people. He, His covenant of peace is unshakable, rooted in His compassion, not in our circumstances. The world may change, but God's love, mercy, and peace remain forever secure. Do you believe this? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கருணையுள்ள பரலோக பிதாவே, மாறுகிற உலகத்தின் நடுவில் மாறாத கிருபையை எங்களுக்கு வாக்குத்தத்தம் செய்ததற்காக கொடான கொடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. எங்கள் வாழ்க்கையில் மலைகள் போல இருந்த ஆதாரங்கள் விலகினாலும், பர்வதங்கள் போல் இருந்த நம்பிக்கைகள் அசைந்தாலும், உம்முடைய கிருபை எங்களை விட்டு பிரியாதிருக்க செய்திருக்கிறீரே, அதற்காக கொடான கொடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. இந்த ஆண்டு முழுவதும் உம்முடைய சமாதானத்தின் உடன்படிக்கை எங்கள் குடும்பங்களிலும் ஊழியங்களிலும் வாழ்க்கையிலும் நிலைத்திருக்கச் செய்யும். மனதுருகுகிற கர்த்தாவே, எங்கள் பயத்தை நீக்கி நம்பிக்கையை நிரப்பி உம்மில் உறுதியாய் நிலைக்க உதவ வேண்டி எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம்.
நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.